அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். ஒரு வீடியோ வந்து வைரலாக இருக்குது. அந்த வீடியோ என்னன்னு வந்து பார்த்தா, வெள்ளிக்கிழமை தொழுகை வந்து இஸ்லாமியருக்கு எந்தளவு முக்கியத்துவம் வந்து என் தொப்புள் கொடி சகோதரர் உங்க எல்லோருக்குமே தெரியும். டெல்லியில் வந்து இந்திரலோக் இருக்கிற ஒரு பகுதியில் மசூதியில் வந்து கட்டுக்கடங்காத கூட்டம். அதனால் என்ன ஆகுதுன்னா வந்து ரோடு வீதியில் வந்து வந்து அந்த தொழுகையை எழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி தொழுகிறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்க்க போனால் ஒரு காவல்துறை அதிகாரி வந்து டிராஃபிக் ஆகிடும்னு சொல்லிட்டு தொழுதுன்னு இருக்கிறவங்கள வந்து எட்டி உதைச்சி லத்தியால் அடிச்சிருக்கிறாரு. இதற்கு இஸ்லாமியர்கள் சைட்லேருந்து வந்து பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதன் பேரில் வந்து அவர் மேலே நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்டும் பண்ணியிருக்கிறாங்க. தயவு செய்து இனி வரும் காலத்தில் இந்த மாதிரி ஒரு செயல் வந்து நடக்கக்கூடாது. இது வந்து ஒரு பெரிய கண்டனத்துக்குரியது. ஆனால் அதே நேரத்தில் வந்து அந்த காவல்துறை அதிகாரிகளும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், இமீடியட்டாக இதை ஆக்ஷன் எடுத்ததுக்கு. என் தொப்புள் கொடி உறவுகள்லாம் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதனால் வரைக்கும் வந்து தொழுகை நடத்தினா கூட வந்து ஆதரவு கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சிலர் பண்ணுறதால இந்து முஸ்லீம் சகோதரர்களுக்குள்ள வந்து ஒரு பிரிவினை ஏற்படுத்துது, ஒரு மன கஷ்டத்தை உருவாக்குது. மக்கள் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜெய்ஹிந்த்.